சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. இன்றைக்கி சாமிக்கான அலங்கார ஆராதனை பூஜை எல்லாத்தையும் நம்ம முடிச்சாச்சுங்க. வேல்மாறலையும் நிம்மதியாக படித்து முடிச்சுட்டு அதற்கு மேலே நம்ம இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாடல்களாக நம்ம முருகருக்குரியதை சொல்லிகிட்டு இருக்கிறோம். ரொம்ப எளிமையாக ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பாடலை நீங்கள் சொல்ல சொல்ல அது உங்களுக்கு பல வகையில் நல்ல பலனை கொண்டு வந்து சேர்த்தும். கண்டிப்பாக நீங்களும் என்னோடு சேர்ந்து சொல்லுங்கள். வேல்மாறலை நம்ம முதல்ல பாடக்கூடிய பாடலை நீங்கள் கண்டிப்பாக டெய்லியும் சொல்லுங்கள். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த பாடல் அவ்வளவு நல்லதுங்க, அவ்வளோ அதிவேகமான பலன் இருக்குது. 108 தடவை இந்த பாடலை நம்ம சொல்லும்போது அருமையாக இருக்குங்க. அது கூடவே நம்ம இன்றைக்கி சொல்லக்கூடிய ஒரு பாடல், சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும்.